Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சாரதா இருந்துட்டு தன்னோட பொண்ணுங்க கிட்ட ஒரு சபதத்தை வாங்குறாங்க. என்னன்னா, நம்ம பசுபதி கிட்ட இருந்து அந்த வீட்டை எப்படியாச்சும் மீட்டே ஆகணும்னு சொல்லிட்டு சபதத்தை வாங்குறாங்க. அடுத்த கட்ட முயற்சியா என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம காவேரி இருந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு நம்ம ஒரு வக்கீலை வச்சு நம்ம கோர்ட்ல பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட எல்லாருமே ஓகே இந்த மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு ஏதோ மயக்கம் வர மாதிரி பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு என்னாச்சு காவேரி, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு ஃபர்ஸ்ட் தண்ணியை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு காவேரி, எதுக்காக தலை சுத்துற மாதிரி பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட கேட்கவும் காவேரி இருந்துட்டு ஒன்னும் இல்லக்கா, சாப்பிடாம இருந்ததுனால தான் நான் எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்கா இருந்துட்டு காவேரிக்கு டக்கு டக்குன்னு சாப்பாடை போட்டு வந்து ஊட்டி விடுறாங்க. ஊட்டி விட்ட உடனே நம்ம காவேரிக்கு ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம குமரன் இருந்துட்டு ஏன் என்னாச்சு காவேரி, ஏதாச்சும் பிரச்சனையா, ஏதாச்சும் பிரச்சனையா இருந்தா சொல்லுமா, எல்லாத்தையும் பாத்துக்கலாம் நம்ம, என்னென்ன சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரன் இருந்துட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருங்க, என்கிட்ட தனியா பேசணும்னு சொல்றா அவ, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல, அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாம சொல்லுமா சொல்லுமான்னு சொன்னா என்னத்த சொல்லுவாவ, என்கிட்ட தனியா பேசுறேன்னு தானே சொன்னான், அவகிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சரி காவேரி நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு, அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, யமுனா இருந்துட்டு காவேரியை பார்த்துட்டு இங்க பாருடி, திரும்ப என்னோட புருஷங்கிட்ட நீ வந்துடவே வந்துடாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரியே ரொம்பவே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம கங்கா இருந்துட்டு இங்க பாருடி யமுனா, தேவையில்லாத நீ காவேரியை ரொம்பவே ஒரு மாதிரியா பாக்குற, உன்னோட பிஹேவியரே ரொம்பவே மோசமாயிட்டு வருதுடி, ஃபர்ஸ்ட் உன்னோட கேரக்டரை மாத்து நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு யமுனாக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு யமுனாக்கு இருந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம யமுனா இருந்துட்டு எதுவுமே கேட்கற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் என்ன, நம்ம யமுனா இருந்துட்டு காவேரி மேல ரொம்பவே கோவமா கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சாரதா இருந்துட்டு எதுக்காக இவ இவ்வளோ கோவமா போறானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி இருந்துட்டு கங்கா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த விஷயத்த சொல்றதுக்காக நம்ம கங்காவை கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கங்காவை உள்ள கூட்டிட்டு போயிட்டு ரூமையும் லாக் பண்ணிக்கிறாங்க. லாக் பண்ணிட்ட உடனேயே கங்கா இருந்துட்டு ரொம்பவே பதறிடுறாங்க. என்னாச்சு காவேரி, ஏதாச்சும் பிரச்சனையா, யமுனா ஏதாச்சும் சொன்னாலா உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ரொம்பவே பதட்டமா நம்ம கங்கா கிட்ட கேட்கவும் நம்ம காவேரி கிட்ட கேட்கவும் கங்கா இருந்துட்டு இங்க பாருடி, தேவையில்லாம என்கிட்ட என்ன ரொம்ப டென்ஷன் ஏத்திட்டு இருக்க, நீ ஃபர்ஸ்ட் விஷயத்த நேரடியா சொல்லிடு, நீ வந்து மலிப்பிட்டெல்லாம் இருக்காது சரியா, எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு, என்ன ஏதுன்னு தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட காவேரி இருந்துட்டு சொல்லிடுறாங்க, அக்கா நான் ப்ரெக்னெண்டா இருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே பயங்கரமா ஷாக்கு நம்ம கங்கா இருந்துட்டு, ஏன் என்னடி சொல்ற, ப்ரெக்னெண்டா இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி கிட்ட கேட்கவும் காவேரி இருந்துட்டு ஆமாக்கா உனக்கு முன்னாடியே நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கங்கா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு என்னால நம்பவே முடியல, இதெல்லாம் எப்படி நீயும் விஜயும் ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் பழகுனாங்கன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப ப்ரெக்னெண்டா இருக்குன்னு சொல்றியேடி, இதெல்லாம் நம்பவே முடியலடி என்னால அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துட்டு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா இருந்துட்டு இந்த விஷயத்த வீட்டுல இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லுவாங்களா இல்ல மூடி மறைச்சுப்பாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.